Praise Lord. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுது, என்னிடத்தில் இடறல் அடைகிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அங்கிருந்த ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை, அந்த இடறல் என்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அது நாம் குறிப்பிட்ட சில காரியங்களுக்கு பயன்படுத்துகிறோம். எதுனா தவறான காரியங்கள், பாவத்தில் விழுந்து போவதற்கு, தேவையில்லாத காரியங்களிலே நாம் அடிமையாவதற்காக பயன்படுத்துகிறது இடறல் என்ற காரியம். இயேசு கிறிஸ்து அங்கு அவர் செய்த பணியை அங்கிருந்தவர்கள் அனைவருமே அகெயின்ஸ்ட், அதாவது எதிர்த்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு மேலே இருக்கிற வசனத்தை நீங்கள் 5வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, குஷ்டரோகியை குணமாக்கினார், பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை தந்தார், மரித்தவரை எழுப்பினார், தரித்திரர்களுக்கு சுவிசேஷம் பிரசங்கித்தார். இப்படி எல்லா நன்மையான காரியங்களை செய்திருந்தார். ஆனால் அங்கிருந்தவர்கள் எதிர்த்தார்கள். இடறலை உண்டாக்குற அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஜனங்களுக்கு, அவர்களுடைய குற்ற இருதயம் உள்ளவர்களுக்கு, குற்ற கண்கள் உடையவர்களுக்கு அவர்களுடைய பாஷையிலேயே பதில் தந்தார். அந்த இடறல் என்ற வார்த்தையவே தனதாக்கி கொண்டு, ஆமையா நான் இடறலை தான் உண்டாக்குனேன், என்னிடத்தில் அவன் இடறலாம், அவன் நன்மையானதை பெற்றுக்கொள்வான் என்று சொல்றாரு. ஹல்லேலூயா. இன்றைக்கும் அன்பு சகோதரனே சகோதரி, நீங்க என்ன நன்மை செஞ்சாலும் குறை பேசுவதற்கு என்று ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். குற்றம் கண்டுபிடித்து கொண்டே ஒரு கூட்டம் இருக்கும். ஆவிக்குரிய எந்த ஒரு ஏவுதலும் இல்லாமல் அதை எப்படியாவது மறுதளித்து பேசணும், குறை கண்டுபிடித்து பேசணும், தாழ்த்தி பேசணும் என்ற குணமுடையவர்கள் நம்மை சுற்றி இருந்து கொண்டே இருப்பாங்க. அவர்களுக்கு அவர்களுடைய பாஷையிலேயே பதில் சொல்லணும். இடரலை உண்டாக்குற, இடரலை உண்டாக்குறேன்னு சொன்னா அவர்களுக்கு போய் நீங்க சொல்லணும், ஆமாயா, இயேசுவின் நாமத்தினாலே வேதாகம வசனத்தை நான் சொல்றதுனால அவருடைய கற்பனைகளை நான் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்வதானா இடரலை உண்டாக்குறேன்னா இடரலை தாயா உண்டாக்குறேன் அப்படின்னு அவர்கள் பாஷையிலே அவர்களுக்கு பதில் சொல்லணும். அப்படிதான் நம்முடைய இயேசு கிறிஸ்துவும் செய்தார். உங்களையும் தேவன் செய்யும்படிக்காக அழைக்கிறார். எதை குறித்து கவலைப்படாதீங்க. பேசுபவன் பேசிக்கொண்டே இருக்கட்டும், மண்ணள்ளி தூற்றி கொண்டிருப்பவன் தூற்றிக்கொண்டே இருக்கட்டும். நாம் நமது பணியை கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளிலே செய்து கொண்டு போய்கொண்டே இருப்போம். தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. Amen, amen. God bless you.